Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு நேற்று. ஸோ அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இருபத்தி இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த இரண்டாவது மாநாடு மதுரையில் நடக்க போகுது அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாநாட்டில் நம்ம தலைவர்கள் சேர்ந்த அந்த கூட்டம் வந்து பயங்கரமான ஒரு கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து எப்படி சொல்கிறது, கூட்டத்தில் நெரிசல் பாதிக்கப்பட்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் ஆனாங்க. இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதுக்கான ஒரு அறிக்கை மாதிரி இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது இந்த மதுரையில் நடக்கிற அந்த மாநாட்டுக்கு வந்து மாசமாக இருக்கிறவங்க, பள்ளிக்கு போயிட்டுருக்கிற குழந்தைங்க, ரெண்டாவது ஹேண்டிகேப்பு, அதுக்கப்புறம் வந்துன்னா மாசமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்பு சரியில்லாதவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த மாதிரி உடம்பு ரீதியாக பாதிக்கப்பட்ட சில பேர் எல்லாருமே இந்த மாநாட்டுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்கிறது வந்து எவ்வளோ மக்கள் மேலே எந்த அளவுக்கு அன்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிற மாணவர் மாணவர்கள், லேடிஸு, மாசமாக இருக்கிறவங்க, உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, ஹேண்டிகேப், இவங்கெல்லாம் யார் வந்து அந்த மாநாட்டில் யாரும் வந்து வராதிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக டிவியில இருந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்னங்கிறாங்க, இப்போவாவது தெரியுதா உங்களை கட்சியில் ஸ்கூல் குழந்தைங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. வேறு யாரும் கேட்கல, வைஷ்ணவி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க எக்ஸ் தளத்தில். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கனாலே இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஹீரோ அப்படின்னா இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிறது இது மூலிமா நல்லாவே தெரியுது. ஆனால் ஹைலைட் என்ன கேட்டால், இது எல்லாத்தையுமே இப்படி சொல்கிற எந்த ஒரு கட்சி தலைவர்களும் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதை நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இவர் சொல்கிறாரு. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ பணத்தை கொடுத்துட்டு அவங்க வந்தால் போதும், அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை பார்க்குற கட்சிக்குள்ளே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மாநாடுனா யார் வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை கூட்டம் சேர்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அரசியல் கட்சி தலைவர் மத்தியில் நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லோரும் வராமல் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறைய போகிறது கிடையாது. ஆனால் சில பேர் வந்து நினைப்பாங்கன்னா இவங்கெல்லாம் வராமல் போயிட்டாங்கன்னா அந்த கூட்டம் குறைஞ்சிருமே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நினைப்பாங்க. அப்புறம் இவங்கள மாதிரி சில பேர் தற்கொலை தற்கொலைங்கெல்லாம் இவங்க மாநா இவங்க கட்சியில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான், சின்ன குழந்தைங்க தான், பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போவாவது தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இவங்களுக்கு இது மூலிமா நல்லாவே தெரியுது, கூட்டம் யார் வந்தாலும் இவங்கெல்லாம் வராமல் இருந்தாலும் அந்த கட்சிக்கு வந்து கூட்டங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். இவங்கள மாதிரி இவங்க அதாவது வைஷ்ணவி அவங்கள மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து குவார்ட்டர் கொடுத்து இந்த மாதிரிலாம் வரோம் கொடுத்தா தான் வர்ற மாதிரிலாம் கிடையாது. இங்கே நம்ம தலைவர்களை பார்க்கணும், நம்ம தளபதி அவர்கள் என்ன பேச போகிறாரு அப்படின்னு சொல்லி சில சிறுவர்களிருந்தும் பெரியவர்கள் வரும் முதியவர்கள் வரைக்கும் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்போ தான் அவருக்கு வந்து இதெல்லாம் தெரியுது, இவங்க கட்சியில் வந்து பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க தான் இவங்க கட்சியில் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதெல்லாம் நியாயமான ஒரு கேள்வியும் கிடையாது. இது எப்போவுமே தற்கொலை மாதிரி தான் சில கேள்விகள் கேட்கும். இந்த வாட்டி அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கு. ஆனால் தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் முதியவர்கள் இவங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிற காரணமே வந்து அந்த கூட்ட நெரிசலில் வந்து பெரிய சிக்கி ரொம்பவுமே கஷ்டப்படணும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல எண்ணத்தில் எந்த ஒரு கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி சொன்னது கிடையாது. பட் இவர் வந்து இப்படி சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான சந்தோஷமாக தெரியுது. அதாவது கூட்டத்து கூட்டமே வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எதையும் வராலும் நீங்கள் வராமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லபடியாக இருந்து நான் பேசுகிறது இந்த மாநாட்டை வந்து டிவியில் இருந்து பார்த்தீங்கன்னாலே போதும், இங்கே வந்து இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் ஒரு சில பேர் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. சரி, யார் என்ன சொன்னால் என்ன, நம்ம தளபதி அவர்களுக்கு போகிற கூட்டம் போய்கிட்டே தான் இருக்கும். என்ன அணை போட்டு தடுத்தாலும் அதை உடச்சிட்டு வர வரக்கூடிய தளபதி ரசிகர்கள் தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த கூட்டமே போதும் நம்ம தளபதி அவர்களுக்கு. ஸோ லேடிஸ் வந்து சில பேர் நல்லா இல்லாமல் இருந்தால் தயவு செஞ்சு அந்த கூட்டத்தில் வந்து சேராதீங்க, கலந்துக்காதீங்க. கலந்துக்கிட்டுனா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும். ஸோ இதே தான் நானும் சொல்கிறேன். தளபதி விஜய் அவர்கள் சார் இப்போது ஒரு இதில் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே இருக்கிற சில புரியாத சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரை பற்றி பேசுகிறத விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு அவருக்காக ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு ஒன்று நம்ம கொடுத்தே ஆகணும். கண்டிப்பாக நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தோட கோல். ஸோ அது கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ந நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைஷ்ணவி மரளி வைஷ்ணவி மாதிரி சில தற்கொலைகளும் வரதான் செய்வாங்க. அப்பப்போ வந்து சில பேரில் வந்து பார்த்திங்கன்னா தாக்கி தாக்கி பேசுவாங்க, அவரை பேரை கெடுக்கிற சில பேர் வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய எதிர்ப்புகள் வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக நமக்கான கோல் கரெக்டாக கொண்டு போய் நம்ம தளபதி வந்து சிஎம்எல்லாம் உட்கார வைக்கிறதா நம்மளுடைய கோல். ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணால் போதும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுரையில் நடக்கிற இரண்டாவது மாநாட்டுக்கு வந்து சிறுவர்கள், பள்ளி சிறுவர்கள், ஆசமாக இருக்கிறவங்க, ஹேண்டிகேப்பு, முதியவர்கள் இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து அந்த அந்த மாநாட்டில் கலந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.